எப்பப்பப்பப்பா, என்ன வேலை, என்ன வேலை! லீவுக்கு இந்த குட்டிகள் ரெண்டும் வீட்டுக்கு வந்தா வீட்டுல இருக்குவா? கரெக்டா அந்த நேரத்துக்கு வந்து திங்க வந்துருவாளுவம்மா. எள்ளு போல ஒத்தாசைக்கு நம்மளுக்கு யாரம்மா இருக்கா? நம்ம அம்மைக்க வீட்டுல அஞ்சாறு நாள் போய் நிக்கலான்னு பார்த்தா இந்த வீட்டுல புளி எங்க இருக்கு, உப்பு எங்க இருக்குன்னு சொல்லி சொல்லியே அப்பா. எள்ளு போல இதுல இருந்து டிவில என்ன நடக்கும்னு பாப்போம்.
ஆகா, ஏ பத்து, நீ இங்கேயா இருக்கா? ஐயோ, இப்ப நான் இத கிராஸ் பண்ணி அங்க போனேம்னா பத்து நம்மள்ட்ட 1000 500ன்னு புடுங்கிருவா. எப்படி ஐஸ் வச்சு வெளியே போறது? பெய்தான் பாப்போம்.
என்ன இந்த மனுஷன் திடீர்னு வெளியே கிளம்பியாரு? ஏங்க, அப்ப அவசரத்துக்கு இறங்கவும் முடியல. ஏன் பாருங்க, நில்லுங்க.
என்ன பத்து, உன்கிட்ட சொல்லாம நான் எங்கேயும் போவேனா?
யாரு, நீங்க தானே? எப்படா இவ எங்கேயாவது போவா, ஒளிச்சு ஓடலான்னு இப்ப அஞ்சாறு நாளா சுத்திட்டே திரியிறிய. போன வாரத்துல 2 நாள் என் கண்ணுல படாம போயிட்டிய. ஆமா, எங்க தூரமா புரிய?
பத்து, இந்த கீழ தெருவுல ரெண்டு பேரும் எல்ஐசி போடியேன்னு சொன்னாவ. அதான் காலத்தே போய் அவிகள பிடிக்கணும். இல்லைன்னா உத்தியோகத்துக்கு போயிட்டாவனா சாயங்காலம் வரும்போது என்னே ரொம்ப டயர்டா இருக்கியே, நாளைக்கு பாப்போன்னு நாளை இழுத்து அடிச்சிருவாவ. இந்த கேப்ல வேற எவனாவது ஒருத்தன் வந்து எல்ஐசிய போட வச்சிருவான். பிறகு என்னே நீங்க வருவியேன்னு பார்த்தேன், நான் நேத்து தானே போட்டேன்னு சொல்லிடுவாவ. அதனால ரெண்டு பார்ட்டிகளையும் ஓடி போய் பிடிக்கணும் பாத்துக்க.
சரி, பிடிச்சிட்டு வாங்க. இன்னைக்கு கேசுக்காரன் வருவான், 1000 ரூபாய் தந்துட்டு போங்க.
ஏ பத்து, இந்த செஸ்டின் வாத்தியாருக்கு மொழுக்கு இன்னைக்கு சோறு போட்டு நாளைக்கு கல்யாணம் பத்தியா? நீ சாயங்காலம் நம்ம எல்லாரும் அங்க போய் சோறு தின்னலாம். அப்புறம் நாளைக்கு நமக்கு அப்படியே பாடு கழிஞ்சிரும் பாத்துக்க. இன்னைக்கு காலத்தை வச்சிருக்க பத்தியா, மாங்காய் போட்டு ஒரு கறி, அது போதும். என்ன? 100 ரூபா வச்சிருக்கே, எடுத்து உண்டியல்ல கிண்டியல்ல ஏதாவது போடு.
சமைக்காண்டாம்னு அப்ப சொல்லுதியே.
ஆமாம்மா, சமைக்காண்டாம். இப்ப சமைக்காண்டான்னு சொன்ன உடனே என்ன நீ நிக்கியா?
நில்லுங்க.
வெளியே போறவன நில்லுங்கன்னு சொல்லியா? போற காரியம் விளங்குமாட்டி.
சரி, நான் நல்ல மூட்ல இருக்கேனால போவாங்க. அப்பா, நல்ல வேளை இன்னைக்கு வீட்டுல சமைக்காண்டா, காலையில வச்சது போதும்னு சொல்லிட்டாருப்பா. நீ நல்லா படுத்து ஒரு உறக்க உறங்கி எழும்பணும். இந்த குட்டி பிசாசு வந்த நாள்ல இருந்து ராத்திரி 12 மணிக்கு அப்பாடான்னு கண்ணை அடைப்போம். அதுக்குள்ள அம்மான்னு கூப்பிட்டுருவாளுவ. உறக்கமே இல்லப்பா. ஒரு நல்ல நிம்மதியான ஒரு உறக்கம் போடணும்.
எக்கா, ரங்கநாயகி அக்கா, இன்னைக்கு உங்க மாப்பிள்ளை உங்களுக்கு சீலை ஏதாவது புதுசா வாங்கி தந்தாராக்கா? ஆமா, என் மாப்பிள்ளை தானே, வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளிக்கு துணி எடுத்து தாரதுக்கே என்ன கஞ்சத்தனம் பிடிச்சு தருவாரு. அவரா எனக்கு வாங்கி தர போறாரு? ஆமா, எதுக்கு உன மாப்பிள்ளை வாங்கி தந்தாராக்கும்? அவர் எங்கக்கா வாங்கி தருவாரு? நான் இந்த ஆன்லைன்ல நிறைய பேர் சீலெல்லாம் வித்துட்டு இருக்காவல்ல, அதுல ஒரு ஆஃபர்ல போட்டாவக்கா. நான் அந்தால புக் பண்ணி அப்படியே ஒரு சீலைய வாங்கி வச்சிருக்கேன். அம்மா, வாங்கி வச்சிட்டியா? ஆமா, பைசா தான் உன்கிட்ட இல்ல, உன் மாப்பிள்ளை கையில தர மாட்டாரு, சாதனம் எல்லாம் வீட்டுல அவரே வாங்கி போட்டுருவாருன்னு சொன்னா, இப்ப எப்படி சீலை வாங்குறதுக்கு பைசா? எக்கா, அவரெல்லாம் வாங்கி தரக்கூடிய ஆளாக்கா? கேட்டா கிடைக்குமா? ஏன் கேட்காம பாக்கெட்ல இருந்து பைசா களவாண்டு எடுத்து அனுப்பிட்டியோ? ஆமா, அவருக்கு போன்ல இருந்து அழகா ஆர்டர் பண்ணிக்கிட்டு, அவருக்கு போன்ல அந்த ஜிபேன்னு ஒண்ணு இருக்குவா, அதுல கொஞ்சம் பைசா இருந்து அந்தால படபடா அந்த கடைக்கு அப்படியே ஆன் பண்ணி விட்டுக்கிட்டு பேசாம இருந்துட்டேன். துணியும் வந்து சேர்ந்துச்சு. பயங்கர ஆளா இருப்பா போலுக்கே. ஆமா, அப்படியே எனக்கும் ஒண்ணு வாங்கி தந்திருக்கலாம்ல. இந்த இன்ஸ்டால்மெண்ட்ல உனக்கு டெய்லி ஒரு 50 50 ரூபா வச்சு நான் உனக்கு தந்திருப்பேன்ல. ஆமா, எத்தனை ரூபாய்க்கு நீ துணி எடுத்தா? ஏக்கா, 700 ரூபா துணியாக்கா, ஆஃபர்ல 400 ரூபா போட்டிருந்தாவ. அந்தாலதான் பார்த்தேன், சரி காசா பணமா நம்ம வாங்கிருவோம்னு சொல்லிட்டு வாங்கிவிட்டோம் பார்த்துடுங்க. சரி, அப்ப இனி எனக்கு மாப்பிள்ளைட்டு இந்த ஜிபேன்னு ஒரு விஷயம் இருக்குவான்னு பார்க்கணும். நல்ல ஐடியாவா இருக்குவ. நான் பிறகு வாரேன், உன்னை மாப்பிள்ளை சும்மா அந்த குளிக்க எங்கேயாவது போன நேரம் எடுத்து எனக்கு காட்டித்தானே. சரிக்கா. உன் எண்ணம் என்ற ஏட்டில் என் என்னை பார்த்தபோது நானே என்னை நம்பவில்லை, இந்த கண்ணை நம்பவில்லை. ஏட்டி அக்கா, ஏம்பட்டி சொப்பன சுந்தரி மொவன்தானா இவன்? என்னத்தையோ நம்பல நம்பலன்னு பாடிட்டு போறான், என்னன்னு கேளு. இந்த வாழ்க்கையில் வளையல்கள் நான் அல்லவா, இது. ஏலா, லேய், சொப்பன சுந்தரி மோனே நில்லு. அம்மா, இவியலா? வில்லங்கம் பிடிச்ச ஆள் வெள்ளி அம்மா இவிய. எத்தை, என்னத்தை சொல்லுங்க. அவ என்னத்தை நீ கையில மறைச்சு கொண்டு போற? அது, இந்த இது நெட்டவள்ளி அத்தை ஒரு டைரி மில்க் வாங்கிட்டு வர சொன்னாவளா, பைசா தந்துட்டவ, அதான் வாங்கிட்டு போறேன். டைரி மில்க் நெட்டவள்ளி உன்ட்ட வாங்கிட்டு வர சொன்னாளா? எதுக்கு? அத நீங்க அவியல்ட்ட தான் போய் கேட்கணும், நான் போறேன், நேரம் ஆகிட்டு. ஏல, ஏதோ நம்பல நம்பலன்னு பாடிட்டு போனால, என்னதுல? இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும்னா என்னத்தையா சொல்லிட்டு போயே ஆகணும். எத்தை, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? எத்தை, போட்டி நடந்துட்டு இருக்குது. போட்டியா? ஆமா, இந்த அந்த முக்கு தெரு இருக்குல்ல, அந்த கிரவுண்ட்ல வச்சு நிறைய பொம்பளை எல்லாம் கூடி நிக்கியாவ. இந்த போட்டி நடக்க போகுதாம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் என்ன தெரியுமா? தங்க வளையலாம். தங்க வளையலாம் டி அக்கா, என்ன போட்டியா இருக்கும்? ஏ பிள்ளை, சொல்லு பிள்ளை, என்ன போட்டி? எதுக்கு தங்க வளையலு? எத்தே, ஏதோ தூக்கு, என்னத்தையோ சொன்னாங்கள, மறந்துட்டேன். ஏடி, சாக்கு மூட்டை ஏதாவது தூக்கணுமாட்டி? ஆ, ஞாபகம் வந்துச்சு அத்தே. ஆள தூக்கு, பரிச வெல்லு. என்ன திட்டி அக்கா, இப்படி பேர் வச்சிருக்கியவ? ஏதோ மூணாவது தெரு முக்கு தெரு தானே, ஓடி போய் பாப்போம். என்ன இவ கூட நின்னுட்டு ஓடிட்டா? இரு இரு, நானும் வாரேன். மின்னல் மாதிரி மறைஞ்சு போயிட்டாவ. எப்பா, நல்ல காலம் டெய்ரி மில்க் தப்பிச்சிச்சு. என் எண்ணம் என்னும் வீட்டில் நான் பாட்டை மறந்துட்டு மூட மாத்திட்டாவளே எப்பா. ஊதா, ஏடி ஊதா.
பேரன்பு கொண்ட அருமை நெஞ்சங்களே, அருமை உள்ளங்களே, இங்கு கூடி வந்திருக்கும் உற்றாரே, உறவினரே, நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காதலர் தின விழா நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன்.
ஏன்னா ஏனே காலத்தே இங்க கூப்பிட்டு வச்சிருக்கிறிய? சூரியன் அங்க பாருங்க, இப்பதான் 7 போல விடிஞ்சு வருவு. நாங்கெல்லாம் உறங்கி கிடக்க நேரம். என்னண்ணே, என்ன போட்டி வைக்க போறிய?
இன்னைக்கு காதலர் தினத்தை முன்னிட்டு நிறைய போட்டிகள் எல்லாம் இங்க நடைபெற போகுதுமா. அட்டகாசமான பிரைஸ் எல்லாம் இந்த வேன்ல வந்துகிட்டே இருக்குது.
என்ன ஆளுவெல்லாம் வரதுக்கு முன்னால சீக்கிரத்துல இந்த போட்டியெல்லாம் வச்சு எங்களுக்கு பிரைஸை தந்து விடுங்க அண்ணே.
சாயங்காலம் மின் ஒளியில கூட இங்க போட்டியெல்லாம் நடைபெறுமா. அதனால காலத்தையே உடனே எல்லாம் நாங்க போட்டி வச்சு அப்படி தரமாட்டோம். நிறைய ஆட்கள் எல்லாம் கூடட்டு நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம்ல. இப்ப எல்லாரும் ஒரு மணி நேரத்துல வந்துருவாவ. ஆமா, உனக்கு ஈஸியா பிரைஸ் அடிச்சிட்டு போகணும்னு ஆசை பத்தியா? நாங்கெல்லாம் நிக்கோம்ல, எப்படி இந்த வாட்டி நீ பிரைஸ வாங்கிட்டு போறான்னு பாத்துரியோம்.
அக்கா, அந்த பையன் சொன்னது உண்மைதான். கண்டியா, வா வந்து நில்லு. என்ன எவ்வளவு நேரமா நிக்கியோ? போட்டிய வைங்கண்ணே.
சரிம்மா, முதலாவது போட்டி ஆளை தூக்கு பரிச அள்ளு.
என்ன யாரு யாரன்னே தூக்கணும் சொல்லிட்டேன்னா நாங்க படபடா தூக்கிடுவோம்.
முதலாவது போட்டி குடும்பத்தில் உள்ள தலைவன் தலைவியர்களுக்கு இடையேயான போட்டி. தலைவன் என்பவன் தலைவியை தலையில் சுமக்க வேண்டாம், அவன் தோளிலே தூக்கி கொண்டு அதோ அங்கே தெரியுது பாருங்க ஒரு கோடு, அந்த கோட்டுக்கு வேகமா கொண்டு போய் விடணும்.
சரியா போச்சு எக்கா, இதெல்லாம் நடக்கிய காரியமாக்கா? எக்கா, இவ்வளவு வேகமா வந்து இப்படி ஆகி போச்சு.
நீ வேற குழம்பாத. நம்ம ஒண்ணு நம்ம மாப்பிள்ளை மாதிரி தோளை தூக்கி வச்சுட்டு ஓடண்டாம்ல. நம்மள நம்ம மாப்பிள்ளை மாதிரி தோளை தூக்கி வச்சுட்டு ஓடணுமா? அழகா நம்ம ஜாலியா இருக்கலாம். முதல்ல உன்னை மாப்பிள்ளையும் ஃபோன் பண்ணி உன்னை மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை வரணுமா, உடனே வரணுமான்னு சொல்லு. சரிக்கா. அவ இப்ப எங்க இருக்கேனோ? ஐயோ, நான் கூப்பிட்டா வருவானாக்கா? சரி, நான் சரி ஐடியாவை நீ ஃபாலோ பண்ணு. கொஞ்சம் இந்த சைடு நீங்கி வாருங்க.
அக்கா, என்ன விளையாட்டு பிடிக்காம பயந்தா ஓடுறிய?
நீ நிக்கிறியோ? நான் கவனிக்கல பாத்துக்க. இந்த நாங்க சும்மா ஒரு காரியத்தை மறந்துட்டோம், அதான் பேசிட்டு இருக்கோம் பாத்துக்க. வீட்டை பூட்டிட்டு வந்தோமா பூட்டாம வந்தோமான்னு தெரியல, அதான் போய் பார்க்கலாம்னு.
சரி சரிக்கா.
சீக்கிரம் போன் அடி.
இம்மா உஜாலா, சுபி, நீங்க ரெண்டு போய் உங்க அம்மையும் அப்பாயும் வர சொல்லிட்டு ஓடி வாங்கம்மா.
எங்க அம்மா ஒன்றும் வராது.
அட்டகாசமான பிரைஸ் எல்லாம் இருக்கும்.
முதல்ல என்ன பிரைஸ்னு கேளுங்க. அடுத்தால நான் எங்க அம்மா வரணுமா வரண்டாமான்னுட்டு முடிவு பண்ணுவேன்.
என்ன என்னென்ன பிரைஸ் எல்லாமே இருக்குது?
நான் வீட்டுக்கு போறேன். நான் என்ன நேரம் வயிறு பசிக்கு, சோறும் தின்னல காலத்தை.
கொஞ்சம் நில்லுல.
அட்டகாசமான பிரைஸா? அது முதல் பரிசு. இந்த போட்டிக்கு முதல் பரிசு வந்து 1 பவுன் தங்க வளையல். ரெண்டாம் பரிசு அரை பவுனுக்கு தங்க மோதிரம்.
பிரைஸ் அறிவிக்கவ ஒரு நிமிஷம்.
அப்புறம் ஒவ்வொரு போட்டிக்கும் நிறைய பிரைஸ் உண்டு. ஒரு கார் பிரைஸா கொடுப்போம், ஒரு பைக்கு, ஒரு மிக்சர் கிரைண்டரு, ஒரு மிக்சி, அப்புறம் இந்த வாஷிங் மிஷினு, அப்புறம் ஒரு பாத்திரம் எல்லாம் கழுவக்கூடிய ஒரு மிஷினு. இப்படி இவ்வளோத்தையும் நாங்க கொடுப்போம்.
பரவாயில்லையே, நல்ல பிரைஸா இருக்குது.
ஏக்கா, நான் வீட்டுக்கு போய் என்ன பொண்டாட்டிய உடனே தூக்கிட்டு ஓடி வந்துறேன். தம்பி தம்பி, வீட்டுல இருந்தே தூக்கிட்டு வந்துடாதுங்க, இங்க வந்துதான் தூக்கணும். நான் கூட்டிட்டு வந்துறேன்னு சொன்னேன்.
ஏ ராஜகுமாரா, அப்படியே அண்ணனையும் கூட்டிட்டு வந்துரு.
அக்கா, எதுக்குன்னு கேட்டாக்கி?
நெட்டவள்ளி அக்கா பஸ் பிரேக் டவுன் ஆகி ரோட்ல நிக்கியவனு கூப்பிட்டு வர சொல்லிரு.
ஆ சரி சரி.
எங்க அம்மைய?
ஏடி, நான் இங்க நிக்கியே, நீ வேணா போய் கூட்டிட்டு வாப்போ.
அக்கா, நான் எங்க அம்மைய கூட போறேன். உங்க அம்மையும் கூப்பிடணுமோ? ஆமா தம்பி, சீக்கிரம் கூட்டிட்டு வா. ஏக்கா, உங்க வீடு எங்க இருக்கு? அப்புறம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொன்னா இதுக்கு நானே போய் கூட்டிட்டு வருவேன். உஜா வா, நமக்கு போவோம். சரிக்கா, நான் வாரேன். எதுக்கு இந்த அக்கா கோவப்பட்டு போறாவ? அது யாருன்னு நம்ம கேட்டோம், அதுக்குன்னுட்டு இப்படி நின்னுட்டு போறாவப்பா. ஹலோ ஹலோ, கேக்குவா? ஏன் மனுஷா உமக்கு கேக்குவா?
ஹலோ, ஆ சொல்லு வாரவஞ்சனி.
இருங்க, இந்த நானும் அக்காளும் இப்படி ரோட்டுக்கு வந்தோமா, இங்க ஒரு போட்டி நடக்கும் பார்த்துடுங்க. நீங்க உடனே அண்ணனையும் கூட்டிட்டு வந்துருவீங்களா?
போட்டியா? போட்டி வந்துட்டா பெரிய இவகணங்கா. முதல்ல வீட்டுக்கு வா, தெருவுல போய் நிக்கலாம். போட்டியாம் போட்டி.
ஹலோ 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 தம்பி.
ஸ்பீக்கர்ல போடு.
சொல்லுங்க மைனி.
தம்பி, என்ன ரொம்ப முடியல பாத்துக்கிடுங்க. ரோட்ல என்ன இருக்கே, வந்து ரெண்டு பேரும் என்னைய கூட்டிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
பின்ன அவ ஏதோ போட்டின்னு சொன்னா?
அது போட்டி ஒண்ணும் இல்ல. போட்டின்னு பஸ்ல வந்தனா, பஸ் இங்க பிரேக் டவுன் ஆகி போச்சு பாத்துடுங்க. இறங்கி அந்தால சரி பக்கத்துல தானே வீடுன்னு நடந்து நடந்து வந்துட்டு இருந்தேனா, வரும்போது மயக்கம் ஆவிட்டு. அதான் நீங்க ரெண்டரும் ஓடி வந்தீங்கன்னாக்கி பையன் நம்ம போயிடலாம் வீட்டுக்கு. அதான் வந்து கூப்பிட்டது.
அப்படியே? இதை முதல்ல சொல்ல வேண்டியதுன்னு என்ன, ஓடி வரேன் அண்ணனையும் கூட்டிட்டு.
லேட் பண்ணாதுங்க, சீக்கிரம் வந்துருங்க.
அண்ணா வந்துட்டே, ஓடி வந்துட்டே அண்ணி.
எப்படி? ஆ, போட்டின்னு சொன்னியா? போட்டின்னு வரக்கூடிய ஆளோலாட்டி போட்டின்னு சொன்னாக்கி நீ நல்ல சாமர்த்தியசாலிதான்க்கா. ஏட்டி சுபி, எதுக்குட்டி எங்களுக்கு வர சொன்னா? எம்மா, இங்க ஒரு போட்டி நடக்க போகுதாம். என்னென்ன பிரைஸ் எல்லாம் உண்டுன்னு சொல்லியிருக்கா தெரியுமா? காரு, பைக்கு, வாஷிங் மிஷினு, அப்புறம் என்ன கிரைண்டரு, மிக்சி, தங்க வளையல். எம்மா, தங்கம் போகிற போக்கில் ஒரே ஒரு தங்க வளையல் வாங்கி தந்துருங்கம்மா. சரி டி, போட்டின்னு சொன்னால என்ன போட்டி? ஆ, கபடி போட்டியா, ஓட்டப்பந்தயமா? அம்மா, ஓட்டப்பந்தயம் தான். ஆனா உன் அப்பா வந்து உன்னை தோள்ல தூக்கி வச்சுட்டு அந்த நான் நிக்க அந்த சைடு வர போயிடணும் பார்த்துக்க. ஃபர்ஸ்ட் போனாக்கி எம்மா தங்க வளையல்மா. அப்பா, தங்க வளையலா?
டி, என்ன உயிரோட கொல்லதுக்காட்டி ஐடியா போட்டுட்டு இருக்கிறிய?
இப்ப என்ன? ஆ, இதுல இருந்து அது வரைக்கும் என்ன தூக்கி சுமந்துட மாட்டியலாக்கும்.
எட்டி, சின்ன வெயிட் அடி நீ இருக்கா, ஒண்ணு தூக்கி சுமக்கிறதுக்கு? எட்டி, வாங்கிய பைசாக்கு நீ எனக்கு வேட்டு வச்சிருவா போல இருக்க. காப்பு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். உனக்கு எத்தனை காப்பு வேணும்? நான் உனக்கு வாங்கி தரேம்மா. 10 சொன்னா கேளுவா, சைட்ல போய் நின்னுட்டு நடக்க போட்டிய பாப்போம்.
கண்டிப்பா கலந்தே தீரணும். நான் அதுல போய் நிக்கே. சுபி, ஓடி போய் பேர் கொடுத்துரு. என்ன குடுக்கேம்மா?
சொன்னா கேளுட்டி.
காலிலே போட்ட மிஞ்சிதான் காவியம் பாடுது.
ஓ கடவுளே!
கழுத்திலே போட்ட தாலிதான் காவியம் பாடுது.
நெத்தி சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாரு நான் தானே.
நீங்க தானே பொட்டு வச்சிய, அப்ப நீங்க தான் என்ன தூக்கிட்டு ஓடணும்.
ஏட்டி, என்ன ஒரேடியா ஓட வைக்க போறாட்டி?
வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். வந்து நில்லுங்க. ஐயே, என்ன தோள்ல வச்சிட்டா நீங்க போனோம்? இந்த போட்டியெல்லாம் வேண்டாங்க.
கேரு, அவியலே இதுல சேர்ந்திருக்கியாவ. நீ கொசு போல இருக்கா. உன்னைய நான் தோள்ல வச்சுட்டு கிரு கிரு கிருன்னு ஓடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிருவேன் பாரு. வந்திருக்கவே எல்லாரும் வயசானவிய. நேர் நீ வேண்டான்னு மட்டும் சொல்லாத, தயங்காம வந்து நில்லு, சரியா?
ஆ, சரிங்க.
நல்ல வேளை வள்ளிய காணையில எஸ்கேப் ஆயிரும்.
அம்சு, என்ன போட்டி தெரியுமா?
தெரியுமா, வா வந்து நில்லு.
என்ன இவரு ஈஸியா ஒத்துக்கிட்டாரு?
ஒத்துக்காட்டி விட்டுருவியாக்கும்.
வள்ளி, வா, வந்து நில்லு.
மொத்தமே 3 போட்டியாளர்கள் தானா? மொத்தமே 3 போட்டியாளர்கள் தானா? சரி, போட்டி ஆரம்பிச்சிருவோம்.
என்ன என்ன என்ன, எங்க வீட்டுல உள்ளவே வந்துட்டு இருக்க, ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் கால தாமதம் பண்ணுங்க அண்ணே.
ஆ சரிம்மா, சரி. 5 நிமிஷத்துக்குள்ள வந்துருவாவில்ல?
வந்துருவாவண்ணே. வரஞ்சினி வந்துட்டாவளா? அக்கா வந்துட்டாவ. வா, வந்து வரிசையா நில்லு.
லேட்டி, உடம்பு சரியில்லைன்னு சொன்னவ ஏன் வெயில்ல நிக்கியாவா? போவோம்.
கொஞ்ச நேரம் நில்லுங்க அத்தா, இப்ப போலாம். ஏ சீக்கிரம் வாயா, அங்கேயே நிக்கியா.
ஏட்டி, வேலைக்கு காலையில் தானே கிளம்பி போனேன். ட்ரெயின்ல ஏறிய நேரம் பார்த்து எதுக்கு வர சொன்னா?
பாத்தியே இல்லையா, ஊரே இங்கதான் நிக்குது, அதான் வர சொன்னேன். ஏதோ ஆளை தூக்கு அப்படின்னு ஒரு போட்டி வச்சிருக்கியாங்களாம், அதுல பிரைஸ் வாங்கி தந்துருங்க.
ஆளை கொல்லுன்னு ஒரு போட்டி வச்சிருந்தா உன்னை இங்கே கொன்னுகிட்டு பிரைஸ வாங்கி தந்திருப்பேன். வந்துட்டா.
மூடிட்டு வந்து நில்லுங்க.
ஓகே. இவ்வளவு பேர் தானா? போட்டி ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம் சார். அப்பவே வந்து வெயில்ல காவலுக்கு நிக்க உடனே தொண்டையெல்லாம் வேதனை எடுக்குது.
கண்டிப்பா போட்டி முடிஞ்சதும் ஜூஸ் எல்லாம் உண்டுமா?
சரி சரி.
போட்டிக்கான இன்ஸ்ட்ரக்ஷன், முதல்ல நம்பர் 3 சொல்லும்போது நீங்க எல்லாரும் அந்த லைன்ல வரிசையா நிக்கணும். நம்பர் 2 சொல்லும்போது எல்லாரும் உங்க பொண்டாட்டி மார உங்க தோள்ல தூக்கி வச்சுட்டு நிக்கணும். நம்பர் 1ன்னு சொல்லும்போது கரெக்டா நீங்க அங்க இருந்து கிளம்பி ஓடி வந்து என்ன இருக்குல்ல, நாங்க நிக்கோம்ல அந்த இடத்துட்ட வந்து நிக்கணும். யாரு ஃபர்ஸ்ட் வராங்களோ அந்த ஜோடிக்கு 1 பவுன் தங்க வளையல் பரிசு. அதனால வேகமா உங்க பொண்டாட்டி மேல உள்ள அன்பை இதுல காமிங்க. ரெடியா? Number 3, number 2.
இல்லாட்டி 10 இது தேவையான முதல்ல புரிஞ்சுக்கட்டி.
தேவைதான். இங்க பாருங்க, இப்ப உங்க தோல்ல ஏறி இருப்பேன். ஒண்ணுன்னு சொன்னதும் யாரையும் பார்க்காம குடு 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 ஓடி போய் தம் கட்டி அங்க போய் நீங்க மூச்சை விட்டா போதும். சரியா? நம்ம தான் வின் பண்ணியோம். நில்லுங்க, நான் ஏறி இருக்கேன்.
எம்மா எரும மாடு என்ன கணங்கணக்கியா அப்பா.
ஓடுங்க ஓடுங்க.
எம்மா ஏன் ஒரு பக்கம் பொசம் தாந்தேன் அம்மா. காலை எட்ட வச்சு ஓடு. அங்க பாரு, அந்த குண்டு பூசணிக்காவ தூக்கிட்டு அந்த அண்ணன் எப்படி ஓடி அவனு.
ஓடே ஓடே அம்மா. இல்லாட்டி கலை எத்தனை கிலோட்டி வெயிட் நீ?
கடைசியா 68 கிலோ இருந்தேன். ஏன் கேக்குறிய?
இல்லாட்டி நீ 40 கிலோ தானட்டி இருப்பா. எம்மா என்ன வெயிட்டு?
அது டெலிவரி முடிஞ்ச கையோட நல்லா சாப்பிட்டு குண்டாயிட்டேன் பார்த்துடுங்க.
சத்தியமா தோத்துருவோம் கேட்டியா, என்னால ஒரு இன்ச்சு கூட நடக்க முடியாதுட்டி. எம்மா எம்மா,
முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னா முடியாதுன்னா கீழே இறக்கி விடுங்க. வாங்க
அம்மா வாயை மூடிட்டு இரு. எம்மா
my dear darling, ஓடுங்க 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 ஓடுங்க.
ஓடுங்க ஓடுங்க.
இல்லாட்டி என்னால முடியாது அம்மா.
ஏன் பாவி மனுஷா இப்படி தரையில வந்து படுத்து கிடக்குறிய? எலும்பு எலும்பு என்ன தூக்கிட்டு ஓடு.
ஐயா சார், எம்மா நான் போட்டிக்கு வரலம்மா. என்ன அப்படி ஒரு 4 பேர் சேர்ந்து சைட்ல தூக்கி போட்டீங்கன்னா நல்லா இருப்பிய.
அசையாம நிக்கிறிய, முன்ன போங்க. உங்க தோல்ல இருக்குது என்ன கஷ்டமா இருக்கு.
ஏன் சொல்ல மாட்ட? இதுவும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்லுவோம்மா.
ஏன் நெட்ட வள்ளி என்ன முன்ன பெய்யாச்சி, ஓடி போங்க.
முடியாதுட்டி 10.
மாமா சீக்கிரம் போங்க மாமா.
கேட்டி என்னட்டி ஒன்னும் தின்னாம கொசு போல இருக்கா?
நீங்க என்ன விட்டுட்டு போயிருவீங்களா? அப்புறம் உங்களை நினைச்சு நினைச்சு ஒன்னும் சாப்பிட மாட்டேன் பார்த்துடுங்க. சீக்கிரம் கொண்டு போயிருங்க.
கண்ணை மூடி கண்ணை தர அங்க ஃபர்ஸ்ட்ல கொண்டு உடியம் பாரு.
சரிங்க.
ஒரு பாட்டு பாடிச்செல்லம்.
கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் உலகத்துல இவன் போலே ஒரு கிறுக்கனும் பிறக்கவில்லை. யகு யகு பண்ணி பார்த்தேன் உலகத்துல இவன் போல ஒரு இளிச்சவாயன் யாரும் இல்ல. ஏ நம்ம தான் ஃபர்ஸ்ட்.
ஏண்டி செல்லம் இறங்கிட்டா? என்ன போய் தூக்கிட்டு போறீரு? இப்ப பாரு உம்மை நான் எப்படி தூக்கிட்டு போறேன்னு. என்ன இவா ஒத்த கையில கொசு போல தூக்கிட்டு போறா?
சரி சரி, என்ன இறக்கி விடுங்க. உட்காருங்க. ஏன் அப்படி நின்னுகிட்டே இருக்கிறிய?
காலை குறுக்கு அப்படியே வளைஞ்சு போச்சுட்டி. ஷப்பா.
உங்களை எல்லாம் நம்பி ஏதாவது காரியத்துல இறங்க முடியுமா? அடிச்சு கீழே இறங்கு.
படிச்சு படிச்சு சொன்னேன், நீங்க தான் கேட்கல, நான் என்ன செய்ய?
ரூல்ஸே தப்பு. கீழே இருங்க. மாமாயை கீழே விட்டுட்டு.
ஆஹா, என்ன அருமையான விளையாட்டு. இந்த விளையாட்டுல வெற்றி பெற்றவங்க
எங்க அம்மா தான், எங்க அப்பா அம்மையும் தான்.
இந்த விளையாட்டுல வெற்றி பெற்றவே எங்க அப்பா அம்மையும்.
அது எங்க அப்பா அம்மையும். பேரு சொப்பன சுந்தரி முருகேசன்.
சொப்பன சுந்தரி மற்றும் முருகேசன் தம்பதிக்கு இந்த அழகான காப்பு பரிசாக வழங்கப்படுகிறது. தங்க காப்பு.
ஐயா ஜாலி ஜாலி.
உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கலாமா மிஸ்ஸஸ் சொப்பன சுந்தரி?
எத்தனை கேள்வி வேணாலும் கேளுங்கண்ணே.
ஆமா, இந்த தங்க காப்பை உங்க பொண்ணுக்கு கொடுப்பீங்களா இல்ல நீங்களே போட்டுப்பீங்களா?
அதுவா சார், அது எங்க அம்மா எனக்கு வேற பொண்டாட்டிக்கு கொடுப்பாவ. என்னது பொண்டாட்டிக்கா? என்னது பொண்டாட்டிக்கா? லே, என்ன எல்லாம் நீ நினைச்சிருக்கா? அம்மா நான் அங்க இருக்கேன், ஏன் நான் போட மாட்டேனோ? உன்னை பொண்டாட்டிக்கா கொண்டு கொடுக்கணும். உனக்கு தான் வயசாகிட்டலாமா, இனி நீ போட்டு என்ன செய்ய போற? தங்கம் விற்க விலையில அதை கொண்டாம பத்திரமா வச்சிருப்போம். இன்னும் 1-2 வருஷத்துல உனக்கு பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி உன் வீட்டுல இருப்பா, உன் மருமவா. அவளு பத்திரமா குடுமா, செலவு மிச்சம்ல, எதுக்கு செய்கூலி சேதாரம் அப்படின்னுட்டு கொடுத்து வாங்க போறா. இதே கொடுத்துரு, லாபம் இல்லாம. என்ன மாஸ்டர், இன்னும் ஏன் யாரையுமே நீங்க பொசிஷன்ல நிக்க வைக்கல. எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடிக்க போறிய? சீக்கிரம் நிக்க வைங்க.
இம்மா, விளையாட்டு போட்டி முடிஞ்சு பிரைஸையும் கொடுத்தாச்சுமா. நீ இப்பமா வாரா?
நான் இங்க தான் நின்னுட்டு இருந்தேன். நீங்க தானே சொன்னீங்க ஜூஸ் எல்லாம் கிடைக்கும்னு. அதான் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன். அதுக்குள்ளாடி போட்டியை முடிச்சிட்டீங்களா?
ஆமா, நீ வார வரைக்கும் நாங்க காத்துட்டா இருப்போம். போமா போ. ஜூஸ் குடிச்ச போனாலாம் ஜூஸ்.
ஒரு வார்த்தை கூப்பிடாம இங்க வந்து நீ போட்டியில கலந்துருக்கா இல்லையா? நானே செப்பெலும்பு உடஞ்சி இருக்கேன், பெயிர் பத்துக்க.